Sozha Naatin Kaavalan பகுதி இரண்டு. வேட்டையும் தப்பித்தலும். அத்தியாயம் பனிரெண்டு. கானக மைந்தர்கள். நகரத்தின் நாகரீகம் சில நேரங்களில் சூழ்ச்சிகளாலும் பொய்மைகளாலும் நிறைந்திருக்கும். ஆனால் இயற்கையின் மடியில் வாழும் கானகத்தின் மாந்தர்கள் நேர்மையையும் வீரத்தையும் தங்கள் உயிராக மதிக்கிறார்கள். அரசால் விரட்டப்பட்ட வீரபாகுவுக்கு அந்த நாகரீகம் இழைத்த அநீதியிலிருந்து அடைக்கலம் கொடுத்தது அந்த பழமையான கானகம்தான். தஞ்சையை விட்டு வெளியேறிய வீரபாகு எந்த திசையில் செல்வது என்று தெரியாமல் நடந்தான். அவன் தெற்கு நோக்கி நடந்தால் பாண்டிய எல்லையில் வீரர்கள் இருப்பார்கள். வடக்கு நோக்கிச் சென்றால் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இளவரசரின் படைகள் இருக்கும். எங்கு சென்றாலும் அவன் அடையாளம் காணப்பட்டு பிடிபடும் அபாயம் இருந்தது. எனவே அவன் ஒரு வித்தியாசமான வழியை தேர்ந்தெடுத்தான். அவன் சோழ நாட்டின் எல்லையில் மனிதர்களின் நடமாட்டம் அதிகம் இல்லாத அடர்ந்த பெரும் கானகத்தை நோக்கி பயணிக்கத் தொடங்கினான். அந்த காடு பலருக்கும் அச்சமூட்டும் ஒரு மர்ம பிரதேசம். உள்ளே சென்றவர்கள் பலர் திரும்பியதில்லை என்று கதைகள் உண்டு. ஆனால் வீரபாகுவுக்கு மனிதர்களை விட கொடிய விலங்குகள் நிறைந்த அந்த காடே பாதுகாப்பானதாக தோன்றியது. இரண்டு நாட்கள் அவன் காட்டின் ஓரமாகவே பயணித்தான். பகலில் உறங்கி இரவில் நடந்தான். இளமாறர் கொடுத்த உணவும் பணமும் தீர்ந்து போயின. பசி அவன் வயிற்றை கிள்ளியது. காட்டில் கிடைத்த காய்களையும் கிழங்குகளையும் உண்டு ஓடைகளில் நீர் அருந்தி பயணத்தை தொடர்ந்தான். மூன்றாம் நாள் அவன் காட்டின் மையப்பகுதிக்குள் நுழையத் தொடங்கினான். அங்கே வானமே தெரியாத அளவிற்கு உயர்ந்த மரங்கள், அடர்ந்த செடி கொடிகள், விசித்திரமான பறவைகளின் ஒலிகளும் கேட்காத விலங்குகளின் உருமல் சத்தங்களும் அவனை சூழ்ந்தன. அவன் தன் குறுங்கத்தியை கையில் பிடித்தபடியே ஒவ்வொரு அடியையும் எச்சரிக்கையாக எடுத்து வைத்தான். பயணக் களைப்பாலும் பசியாலும்.